அரசு பள்ளி மாணவிகளுக்கு மிதிவண்டிகளை வழங்கிய மேயர். தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி நெல்லை மண்டலத்துக்குட்பட்ட இருபத்தி மூன்றாவது வார்டு கல்லணை மாநகராட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் வைத்து இன்று நடைபெற்றது. பள்ளி தலைமை ஆசிரியை கனியம்மாள் வரவேற்றார். சிறப்பு விருந்தினர்களாக நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன், துணை மேயர் ராஜு ஆகியோர் கலந்து கொண்டு எழுநூற்று ஐந்து மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கி சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியில் நெல்லை மண்டல தலைவர் மகேஸ்வரி, கவுன்சிலர்கள் உலகநாதன், மன்சூர் அனார்கலி, நெல்லை பகுதி துணைச் செயலாளர் அப்துல் சுபஹானி, தகவல் தொழில்நுட்ப அணி துணை அமைப்பாளர் காசி மணி, பள்ளி உதவி தலைமை ஆசிரியர் வராகினி, பகுதி பொறியாளர் அணி சிந்தா பாய் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அந்த சைக்கிள் உங்களுக்கு குழந்தை செல்வம் கொடுக்கணும்னு சொன்னாங்க. நாளைக்கு வந்து நான் கொஞ்சம் வெளியூருக்கு போகிறதுனால உடனே இன்றைக்கே மத்தியானம் ரெண்டு மணிக்கு மேலே இந்த நிகழ்ச்சியை வச்சுக்கணும் என்று தலைமை ஆசிரியரும் அவருக்கு துணையாக இருக்கக்கூடிய காந்திமதி டீச்சர் அவர்களும் சொன்னார்கள். உண்மையிலே நம்மளால் கடந்து படக்கூடாது, பிள்ளைகள் இது படக்கூடாது. நான் மத்தியானம் உடனே வாரேன்னு சொல்லிட்டேன். இந்த விலையில்லாத மிதிவண்டி வழங்கும் விழாவில் இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்களும் துணையாக இருக்கக்கூடிய துணை ஆசிரியர் அவர்களும் இந்த விழாவில் மேடையில் அமைந்திருக்கின்ற மாநகராட்சியுடைய ஆ பரவாயில்ல டீச்சர், நம்ம டீச்சர் கண்காணிச்சிருக்காங்க. அப்படி வந்து ஓடி வந்து உங்களுடைய நிகழ்ச்சியில அருமையான எதுக்காக வந்து அவர் சென்னையில இருந்து ரிமோட் மூலமாக சொன்னாங்கன்னா அது மூலம் காணொலி காட்சி மூலமாக திட்டத்தை தொடங்கி வைக்கலாம். ஆனால் திருநெல்வேலிய வரலாறுலேயே, தமிழ்நாட்டுடைய வரலாறுலேயே நினைச்சு பார்க்க முடியாத ஒரு சம்பவங்கள் நேற்று நமக்கு நிறைவேற்றி கொடுத்து போயிருக்கார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். பொருநை அருங்காட்சியகம் நீங்கள் கண்டிப்பான முறையிலே அவர் அழைப்பதாக எல்லாத்துக்கும் நேற்றுடைய மேடையிலே தலைவருடைய தலைவர் நமக்கு தளபதியார் அண்ணன் தளபதி முதலமைச்சர் அவர்கள் நேற்று அழைப்பு விட்டிருக்காரு. மற்றவங்களாம் திறந்துட்டு அப்படி பேசிட்டு போயிடலாம். நீங்கள் மாணவ செல்விகள் இந்த லீவு விடப்போது அந்த இடத்துல போய் பாருங்கள். எதுக்காக உங்களை நீங்கள் பாருங்கள் என்று நான் சொல்லுவேன்னா, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷம், மூவாயிரம் வருஷம், நாலாயிரம் வருஷத்துக்குரிய பொருள் நம்மளுடைய பூமிக்குள்ள இருக்கக்கூடிய பொருளை அருங்காட்சியகத்துக்கு எடுத்து நினைவாக வச்சிருக்கார்கள். அப்போ நாலாயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷம் கூட நினைச்சு பார்க்க முடியாத காலத்தில் நமக்கு இன்னைக்கு அந்த அரிய பொக்கிஷம், அரிய பொருள் நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த நிகழ்ச்சியை நான் நேரில் வந்து ஐம்பத்தாறு கோடி ரூபா, பதிமூணு ஏக்கர்ல ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாயில அந்த இடத்தை கண்கொள்ள காட்சியாக இருக்கணும். நீங்க பகல்ல போறத விட சாயங்காலம் ஒரு அஞ்சு மணி ஆறு மணிக்கு போனால் அந்த லைட்டு வெளிச்சத்துல பார்க்கும்போது ஒரு சிங்கப்பூர் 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 என்று பெருமையாக பேசுவார்கள். அந்த நிலையை மாற்றி காட்டி நம்மளுடைய நகரப்பகுதி, மாநகர பகுதி, மாநகராட்சியுடைய பகுதிக்கு அந்த ஐம்பத்தாறு கோடி ரூபாய் திட்டத்தை அருமையான நிகழ்ச்சியை அருங்காட்சியை நமக்கு திறந்து கொடுத்திருக்கிறார்கள். நீங்க லீவு டேஸ்ல அவ்வளவு அந்த கண்கொள்ளா காட்சியை போய் நீங்க ரசித்து பார்க்கணும். அதே மாதிரி எதுக்காக நீங்கள் மிதிவண்டி நமக்கு கொடுக்கிறார் என்று சொன்னார்களோ, அந்த காலத்துல வந்து சைக்கிள் கூட வாங்குறதுக்கு சைக்கிள் ஹெர்குலிஸ் சைக்கிள், ஆர் சைக்கிள் வச்சிருக்க பணக்காரங்க, பெரிய பணக்காரங்க எங்களுடைய காலங்கள்லாம். இன்னைக்கு அரசாங்கம் வந்து மாணவி செல்வருடைய உடம்பு ஆரோக்கியமும் காலையிலேருந்து அந்த சைக்கிள் எடுத்துட்டு ஸ்கூலுக்கு வரும்போது பெரிய சைக்கிள் மேல் என்று டீச்சர் குறிப்பிட்டார்கள். நான் காலையில் ஆறு மணிக்கு சைக்கிள் எடுத்துட்டு வார்டில் ஃபுல்லாக சைக்கிள் ஒரு ரவுண்டு சுற்றிட்டு ஒரு ஒரு மணி நேரம் சைக்கிளை ரவுண்டு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வரும்போது நம்மளுடைய உடம்பு புத்துணர்ச்சியும் நம்மளுடைய உடம்பு மூளை அனைத்தும் நாடி நரம்புகள் அனைத்தும் வேலை செய்யும்.
இங்க வாங்க, இங்க வாங்க மேடம், வாங்க முன்னாடி வாங்க. ஆ, மேடம்.